Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே பயங்கரமாக டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க் எல்லாம் போச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸில் டிக்கெட் டு ஃபினாலே யார் வின் பண்ண போகிறா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு. ஏன்னா ஃபைனல்ஸ் வரைக்கும் அந்த டிக்கெட் டு ஃபினாலே இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறது. அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ராயனுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதாவது டிக்கெட் டு ஃபினாலே வந்து டாஸ்கில் வின் பண்ணி அந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிட்டாரு. ஃபைனல்ஸ் வரைக்கும் Rayan வந்து போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, பனிவிழும் மலர்வனம் சீரியல் வந்து கண்டினியூ பண்ணுவாரா ஹீரோ அப்படிங்கிறது தான் ஒரு டவுட்டு. அவருக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜு மாதிரி டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் அவருக்காகவே காத்துட்டு இருந்தாங்க நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலில். ஆனால் ஃபைனல்ஸ் முடிச்சுட்டு வந்து அவர் வந்து அந்த சீரியல் வந்து கண்டினியூ பண்ணலை. அதுக்கப்புறம் மூவி அப்படி இப்படின்னு பிஸி ஆகிட்டார். அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றது தான். வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே போயிருந்தாலும் நல்லா சூப்பராக விளையாடி இப்போ டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக ராயனோட ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனல்ஸ் வரைக்கும் Rayan போகிறாரு அப்படிங்கிறது. இன்னும் யார் யாரெல்லாம் உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு அப்கமிங் எபிசோடில் தெரிய வரும். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துன்னு Rayan வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின்